நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. இன்று இந்தியா பாகிஸ்தான் 2024 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியானது அமெரிக்காவில் நடந்து வருகிறது. அமெரிக்காவும் வெஸ்ட் இண்டீஸ் அணி இணைந்து நடத்துகிறது. இன்று நடக்கக்கூடிய 19வது போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து மோதுகிறது. கேபி பிரசோதி சாட்டின்படி எந்த அணி வெற்றி பெறும் என பார்க்க இருக்கிறோம். பாருங்க, சாட்டில் வருது பாருங்க. இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 7 11க்கு சூரியன் சப்ளாடாக வந்து 4 8 12 மேல் நின்று 3 9 12ஐ தொடர்பு கொள்கிறார். லக்ன பாகத்தை இயக்கிறவர் சந்திரன். ராகுட நட்சத்திரம் இதில் சுக்கிரனோட உப நட்சத்திரம் அவன் ரெண்டு நட்சத்திரம் வழியாக 2 8 11. 11ஆம் பாகத்தை ராகு இயக்குகிறார். 2 7 8 11க்கு சப்ளாடு. நட்சத்திரம் உபநட்சத்திரம் 3 5 7 9 11. தசை புத்தி அந்த 3 5 7 11, 2 8 11, 2 8 9 11 தொடர்பு கொள்கிறது. அடுத்து பாருங்க, பாகிஸ்தானுக்கு எடுத்த கேபி பிரசோதி சாட்டின்படி சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா 12, லக்னபாவம் சூரியன் இயக்குகிறார். செவ்வாயின் மேல் நின்று 5இன் மேல் நின்று 12, 11ஆம் பாகத்தை ராகு இயக்குகிறார். 5 11 சப்பலாடு. நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா 3 5 9 11 தொடர்பு கொள்கிறார். தசா புத்தி அந்த 4 10 12, 3 9 11, 3 5 9 11, சூரியன் 3 12. ஏகப்பட்ட பாவங்கள் இதில் 5 9 வழிகிறது. அதில் வந்து லக்ன பாவம் மிக வலிமையாக இருக்கிறது. 2 8 11. இதில் லக்ன பாவமும் சரியில்லை, சூரியன் நம்ம சரியில்லை, தசை புத்தி அந்தரமும் பாகிஸ்தான் எடுத்ததில் வந்து சரியில்லாமல் இருப்பதால் இன்று நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக வந்து இந்தியா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் என இந்த வந்து பிரசனமானது காண்பிக்கிறது. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வீடியோ வரும். என்னடா இது மறுபடியும் வந்து 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர்னு யூடியூப்ல போய் டைப் பண்ணி சொல்கிறேன்னு வந்து சொல்கிறேன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஒரு தலைவர் தாங்க வந்து ரிசல்ட் வந்து இருக்குது. இன்னொரு தலைவர் ரிசல்ட் ஒரே பதிவில் ரெண்டு தலைவர்களை வந்து கணிச்சுள்ளேன். ஒன்று இந்தியாவின் பிரதமர், இன்னொன்று 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர். அதனால தான் ஒரே பதிவில் கணிச்சேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா 1400 வியூவர்ஸ். 2022ல் அந்த ஒரே நாள் தான் 1400 வியூவர்ஸ் போச்சு, அப்படியே கட் ஆயிடுச்சு.
எனக்கு வந்து எதுவுமே வந்து நேர்மையாக ஜெயிக்கணுங்கிற ஒரு இதுதான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணதுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டப்பட்டு தான் ப்ரெடிக்ஷன் பண்ணினேன். அந்த 1400 வருஷோட கட் ஆயிடுச்சு. இருக்கட்டும், கடவுள் இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு ப்ரெடிக்ஷனை பண்ண அவரை கண்டிப்பாக கைவிட மாட்டார். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.